அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் எங்களுக்கு நிறைய கேள்விகள் எதை பற்றி வருது அப்படின்னா, திருமணம், திருமண வாழ்க்கையை பற்றி அல்லது படிப்பு சார்ந்த கேள்விகள். திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை, ஏன் இல்லை அப்படிங்கிறது எல்லாரோடையும் மிகப்பெரிய, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நூறு திருமணங்கள் இருந்துச்சுன்னா ஒரு நாற்பது திருமணங்களோடைய வாழ்க்கையில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்ன அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் குழந்தை பிறப்பு தாமதம். அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு வர்றதும் விவாகரத்து வரையும் போகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து குழந்தை பாக்கியம் அல்லது குழந்தை பாக்கியத்துக்கு தொடர்புடைய ஒரு நிகழ்வு. சார், அந்த வீரியம் கம்மியாக இருக்குது, ஒரு ஆணோட ஜாதகத்தில் ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து எதிர்பார்க்க முடியலை அப்படிங்கிற விஷயங்கள் இன்றைக்கி வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எங்கள்கிட்ட வரக்கூடிய கேள்விகள் இதுதான் அப்படின்னு சொல்லும்போது உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் இதுமாரி குழந்தை பிறப்புக்கு குரு பகவான் நல்லா இருக்கணும். இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பாரம்பரிய முறையில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐந்தில் குரு இருந்துச்சுன்னா காரகபவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, புத்திரக்காரனாகிய குரு பகவான் ஐந்தில் இருப்பதால் அந்த குழந்தை பாக்கியம் வந்து தாமதமாகும் அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிம்பாங்க. எத்தனை பேருக்கு ஜென்ம லக்னத்து அஞ்சில் குரு வந்து குழந்தை இருக்குது? ஆனால் வந்து பொதுவாகவே வந்து நாங்கள் ஏஎல்பியில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மூணாம் பாவத்தில் குரு இருந்துச்சுன்னா, ALP மூணில் குரு இருந்துச்சுன்னா வந்து குழந்தை பாக்கியம் தொடர்பான தன்மைகள் அல்லது ஆண்மை சம்மந்தப்பட்ட வீரிய சம்மந்தப்பட்ட குறைபாடு இருக்கான இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறோம் சா ஒரு உதாரணமாக ஒரு மூணு லக்கணம், ஒரு பத்துலேருந்து இருபது வயசு, ஜீரோ டு பத்து, பத்து டு இருபது, இருபது டு முப்பது அப்படின்னு வரும்போது மூணாவது லக்கணம் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் வரும்போது ஜென்ம லக்கணம் மூணாம் வீட்டு வரும்போது இப்போ மூணாம் வீட்லேருந்து அடுத்த மூணாம் வீட்டில் யார் இருப்பா? குரு இருப்பாங்க. அதை தொட்டு தான் அந்த குழந்தை பாக்கியம் தாமதம் அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ ALP லக்கணத்துக்கு மூணில் குரு இருந்தால் குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு நிகழ்வுகள் எதிர்பார்த்த நிலையில் இருக்குமா? இருக்காது. ஆண் சாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் வீரியம் சம்மந்தப்பட்ட ஆண்மை சம்மந்தப்பட்ட குறைபாடு இல்லை ஆண்மை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, திருமண Porutham பார்க்குறாங்க. சார் இப்போ என்ன பண்ணுறோம், மகேந்திர Porutham நம்ம பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணோம், புத்திரம் புத்திரம் உண்டா, இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா, நாங்கள் முதல்ல வந்து ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குது, ஒரு ஆணோட ஜாதகத்தில் வீரியம் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் முதல்ல பார்ப்போம். இது ரெண்டும் இருந்தால் தானே குழந்தைங்கிற ஒரு விஷயமே நல்லபடியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஐந்தில் வந்து ஒரு ஜென்ம லக்னத்து ஐந்தில் குரு இருந்துச்சுன்னா காரகபாவ நாஸ்தியெல்லாம் கிடையாது. ALP லக்னத்து அது மூணாம் வீடாக வர்ற தொட்டு அந்த குருங்கிறது குழந்தை வந்து தாமதமாக பிறக்கும். அல்லது அதுக்கு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பாருங்கள். இது ரெண்டு பேரில் இந்த ஆணோட ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் வந்து ஆணை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டாக்டர்கிட்ட கவுன்சிலிங் மாரி பேசுங்க. அதுக்கு பிறகு அந்த நிகழ்வுகள் வந்து ஒன்றோடு ஒன்று பொருந்தி போகும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து திருமண வாழ்க்கை சந்தோஷம் கொண்டாடலாம்னு சொல்லி நாங்கள் ஒரு விஷயத்தை உறுதி. ஏன்னா இது அந்த காலத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொன்னால் அது எல்லாருக்கும் அது பொருந்துகிற மாதிரி இருக்கணும், அது தேவைப்படணும், அது வந்து அறிவியல் ரீதி ரீதியாகவும் இருக்கணும். அந்த அறிவியல் ரீதியான விஷயங்கள் கணித முறைகளும் ஒப்பிட்டுப்பட்டு ஒரு ஒரு முடிவு வந்து தெளிவான முடிவாக கொடுக்கணும். நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோம், இப்போ வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, சார் நாலில் சனி இருந்தால் பழைய வீடு. இப்போ பழைய வீடு அப்படின்னு எதை எந்த இதை சொல்கிறாங்கன்னு தெரியல, ஆச்சரியமாக இருக்கும். அதுமாரி தான் இந்த நிகழ்வு. என்ன கணித வளர்ச்சியும் அப்படி இருக்குது, அறிவியலோட வளர்ச்சியும் அப்படி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜோதிடத்தோட வளர்ச்சியும் இன்றைக்கி இருக்கணும் பாருங்களேன். எத்தனை பேருக்கு ஐந்து குரு இருந்து எத்தனை பேருக்கு ஓஹோன்னு குழந்தை ரெண்டு மூணு குழந்தை பிறந்து சூப்பராக இருக்கிறாங்க. அது எந்த வயதில் திருமணம் ஆகுது, எந்த வயதில் திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குது, அப்போ திருமணம் ஆனவங்களுக்கு எப்படி இருக்குது, காலங்கடந்து திருமணம் ஆனவங்களுக்கு எப்படி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதக அமைப்பில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். உங்கள் ஏழு லக்கணத்துக்கு மூணில் குரு இருக்குது, குழந்தை பாக்கியம் தாமதமாகுமா? தாமதமாகும். நீங்கள் டாக்டரை பார்க்கணும், கண்டிப்பாக டாக்டரை பார்த்து தான் ஆகணும். ரொம்ப சந்தோஷம், நன்றி.